வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் annathanagaraj பேசுகிறேன். நம்ம வாழ்கிற வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு என்னென்ன விஷயங்களை கடைபிடிக்கணும்? இது வரைக்கும் நம்ம அஞ்சு விஷயங்களை பார்த்துருக்கோம். இன்னைக்கு நம்ம ஆறாவதாக என்ன விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னா, எண்ணம் போல் வாழ்க்கை. எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் தான் வாழ்க்கை. என்னடா தனுஷ் சார்ட்ட மேடையில் பேசின டயலாக் சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? உண்மையிலேயே அவர் பேசுனது நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மை. நம்ம வாழ்கிற வாழ்க்கை எண்ணம் போல் தான் அமையும். நம்ம வாழ்கிற வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் இன்பமாகவே அமைஞ்சிட்டா துன்பம் அப்படின்ற ஒரு வார்த்தை இல்லாமையே போயிடும். எல்லாமே நமக்கு சந்தோஷமா அமையாது. அமையிற விஷயத்த நம்ம சந்தோஷமா மாத்திக்கிறோம், நமக்கு ஏற்ற மாதிரி மாத்திக்கிறோம். இவை அனைத்தும் வந்து ஒரு மனிதனோட எண்ணங்களை பொறுத்தது. அதனாலதான் எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு நம்ம சொல்றோம். நம்மளோட எண்ணங்கள், சிந்தனைகள், செயல்பாடுகள் அனைத்தும் நேர்முறையான திசையில போகணும், எதிர்மறையான திசையில போகக்கூடாது. அது என்ன நேர்மறை எதிர்மறை? நம்மளால ஒரு விஷயம் முடியும் அப்படின்னு முடியும்ன்ற தன்னம்பிக்கையோட போராடணும், போய்கிட்டே இருக்கணும். அதுதான் நேர்மைய நேர்மறையான விஷயம் பாதை. எதிர்மறையான பாதை அப்படின்னா எடுத்தோடனே இதெல்லாம் நம்மளால முடியுமா, இதெல்லாம் செய்ய முடியுமா, இதெல்லாம் பண்ண முடியுமா, அது எதிர்மறையான சிந்தனை. இந்த ரெண்டு சிந்தனையும் வாழ்க்கையை எதிர் எதிர் திசைக்கு கொண்டு போகும். நமக்கு இதுல எந்த பாதை வேணும் அப்படின்னு தேர்ந்தெடுக்கிறதா எண்ணம் போல் வாழ்க்கை. எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்த உடனே தடைக்கல்லாவே யோசிக்கக்கூடாது. என்னால முடியும்னு யோசிக்கலாம், ஆனா என்னால மட்டும்தான் முடியும்னு யோசிக்கக்கூடாது. என்னாலையும் முடியும், அவர் பண்றாரு, ஏன் என்னால முடியாதா அப்படி யோசிக்கலாம். அவரால் பண்ண முடியலைன்னா நான் என்னால மட்டும்தான்ப்பா அந்த விஷயத்தை பண்ண முடியும். பத்து பேருக்கு நடுவுல பேசிக்கிட்டு இருக்கணும், அவரால் முடியும் அவரால் முடியும் என்னாலையும் முடியும்னு பேசலாம். உங்க யாராலையும் முடியாது, ஆனா என்னால மட்டும்தான் முடியும்னு பேசக்கூடாது. உங்களாலதான் முடியும், என்னால முடியாதுப்பா, எனக்கு இது சரிப்பட்டு வராதுப்பான்னு எதிர்மறை சிந்தனையில இருக்கக்கூடாது. நேர்மறையான சிந்தனைகள் வாழ்க்கைய நல்ல பாதையில கொண்டு போகும். நம்மளோட எண்ணங்கள், சிந்தனைகள், செயல்பாடுகள், எண்ணம் எப்படி இருக்கோ அது போலதான் சிந்தனை இருக்கும். சரியான சிந்தனை இருந்துச்சுன்னா சரியான பாதையில போய்கிட்டு இருக்கோம், நம்மளோட நம்ம பயணிக்கிற பாதை சரி அப்படின்னு நூறு சதவீதம் நம்மளால நம்ப முடியும், நம்பலாம்.
நம்மளோட எண்ணங்கள் சிந்தனைகள் தவறான திசையில போகுது அப்படின்னா நம்ம போகிற பாதை தவறானது. அது வாழ்க்கையில் நம்மளை வந்து கொண்டு போகக்கூடாத இடத்துக்கு கொண்டு போயிடும். அதனால் எப்பவுமே மனிதனோட எண்ணங்கள் சரியான பாதையில் போகணும். அதுக்கு சரியான சிந்தனைகள் இருக்கணும். அதனால தான் எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு நம்மளோட முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. எண்ணங்களில் வந்து எப்பயுமே நல்ல சிந்தனைகளை கொண்டு வாங்க. ஆன்மீகம், நல்ல நல்ல சிந்தனைகளை கொண்டு வரணும். அதை வந்து நம்மளோட குழந்தைகளுக்கும் கற்றுக் கொடுக்கணும். இது இவை அனைத்தும் கலந்தது தான் எண்ணம் போல் வாழ்க்கை. இந்த எண்ணங்கள் என்னைக்கும் நம்மளை வந்து பின்னோக்கி கொண்டு போகாது. நல்ல சிந்தனைகள் நம்மளை என்னைக்குமே பின்னோக்கி கொண்டு போகாது, முன்னோக்கி தான் கொண்டு போகும். வாழ்க்கையை எப்பயுமே முன்னோக்கி போக பார்க்கணும், முன்னேற பார்க்கணும், பின்னாலேயே போய்கிட்டு இருக்கக்கூடாது. ஒரு இடத்துல தவற விட்டாலும் அடுத்த இடத்துல நம்ம தவற விட்ட விஷயத்த பிடிச்சே ஆகணுன்ற தன்னம்பிக்கையோட போகணும். அப்போத்தான் நம்ம வாழ்க்கையில நினைச்ச விஷயங்களை சாதிக்க முடியும். அது நம்மகிட்ட இருந்துச்சுனாலே நம்மளோட குழ குழந்தைகளுக்கு தன்னால் வந்துடும். நம்மளோட செயல்பாடுகளை பார்க்க பார்க்கத்தான் அவங்களுக்கு வரும். இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு நம்ம சொல்லலாம். ஒரு வீட்டில் நம்மளோட குழந்தைங்களை நம்ம கண்டிக்கிறோம்ல, சரியாக படிக்கலை அப்படின்னா ரேங்க் கார்டை பார்க்குறோம், என்ன மார்க்கு குறைஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது கண்டிக்கும் போது கூட எதிர்மறையான கண்டிப்பு இருக்கக்கூடாது, நேர்மறையான கண்டிப்பு தான் இருக்கும். அப்போ தான் அந்த குழந்தைங்களுக்கு வந்து நல்ல நேர்மறையான பாதைனா என்ன அப்படின்றது தெரியும். நம்மளே அவங்களுக்கு எதிர்மறையான பாதையை கதை கற்றுக் கொடுக்கக்கூடாது. கண்டிக்கும் போது எப்படி கற்றுக் கொடுக்கணும்? என்னப்பா மார்க் வாங்கியிருக்க, ஆ ஃபெயில் ஆகிட்ட, ரெண்டு சப்ஜெக்டில் ஃபெயில் ஆகிருக்க, நீ எல்லாம் மாடு மேய்க்கத்தான் போக போகிற, பன்னி மேய்க்கத்தான் போக போகிற, நீ எல்லாம் வழங்க மாட்ட, நீ எல்லாம் வாழ்க்கையில தேரவே மாட்ட, ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது. அந்த மாதிரி நம்ம கண்டிக்க கூடாது பிள்ளைங்க. என்னப்பா இந்த மட்டும் ரெண்டு ரெண்டு சப்ஜெக்டில் ஃபெயில் ஆயிருக்க, சரி பரவாயில்ல மூணு பாஸ் ஆகிட்டல, அடுத்த தடவை அஞ்சு பாஸ் ஆயிரு, இப்படி பாஸ் ஆகி நல்லா படிச்சேன்னா இந்த இடத்துக்கு வரலாம், நல்ல வேலைக்கு போகலாம், யோசிச்சு படி அப்படின்னு நேர்மறையான பாதையை நம்ம தான் காட்டணும். எடுத்த உடனே அவங்களுக்கு வந்து பின்னோக்கி போகிற பாதையை நம்ம காட்டக்கூடாது. பண்ணுற அட்வைஸ் கூட முன்னோக்கி போகிற மாதிரி தான் இருக்கணும். அதான் நம்ம காட்டுற பாதையை தான் கடைசி வரைக்கும் அவங்களுக்கு துடுப்பாக இருக்கும். அதனால் நம்மளோட எண்ணங்களும் சரி, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களோட எண்ணங்களுக்கும் நம்ம நல்ல சிந்தனைகளை புகுத்துவோம். அவங்களுக்கு தெரியலைன்னா கூட நம்ம கற்றுக் கொடுப்போம். அதனால எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் தான் வாழ்க்கை அப்படின்ற சிந்தனையை நம்ம வாழ்க்கையில கொண்டு வந்தால் வாழ்க்கையில மென்மேலும் வெற்றி பெறலாம்.
அதனால நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நேர்மறையான சிந்தனை அப்படின்ற பாதையை நோக்கி எல்லாரும் பயணிப்போம். மீண்டும் அடுத்த வீடியோவில் அடுத்து நம்ம என்ன விஷயத்தை கடைபிடிக்கணும் அப்படின்றத பார்ப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் annathanagaraj. நன்றி, வணக்கம்.